கொதிக்கும் போது மீன் இது உள்ளே இறக்கி விட்டு நீச்சல் அடிக்க விடணும்.
கத்திரிக்காய் போட்டு எப்படி நீச்சல் அடிக்கணுமா?
மீனை இது உள்ளே இறக்கி விட்டு நீச்சல் அடிக்க விட்டு அப்புறம் அதை ஆடி டயர்டானதுக்கப்புறம் எடுத்து வாயில் போட்டுக்கணும்.
எடுத்து வாயில போட்டுக்கணும். கிளீனிங் க்ளீன் பண்ணிட்டு என்ன செய்ய போற?
கொஞ்சம் குழம்பு இருக்குது, கொஞ்சம் வரும்,
கேட்கல.
கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் ஃப்ரை.
குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை பண்ண போறேன். இன்னைக்கு வந்து பாரதியோட சமையல் தான்.
ஆமாம்,
என்ன சண்டே சமையல்.
அந்த செதில்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு உடல்லாம் வெளியே எடுத்துட்டு அவங்கள நல்லா குளிப்பாட்டிட்டு
ம் ம் அவன் நல்லா குளிப்பாட்டுறியா?
அப்புறம் குழம்புள்ள இறக்கி விட்டுருவோம்.
சோப்பெல்லாம் போடலையா?
போட்டுக்கலாம், வேணா தான் இருக்குது,
ஐயோ, சோப்பெல்லாம் போட்டு குளிப்பாட்டுறேன். ஐயா வேணா போட்டுடலாம், வாசனையா இருக்கும்ல.
வேணுன்னா போட்டுக்கலாம். போதுமா கடுகு?
நான் மீன் குழம்பு வைக்கிறியா?
ஆமாம், பத்து என்ன போடுறேன்,
என்ன பட்டப்ப என்ன போடுற?
வெந்தயம் போட்டேன்,
வெந்தயம் வாசனைக்கா?
லைட்டாக வடவும்.
ஓ, வடவும். ஆனா வடவும் போட்டா கடுகு போட தேவையில்ல சொல்லுவாங்க. நீ எல்லாமே போடுறியா?
அதெல்லாம் போட்டேன் போ. வடம் போட தேவையில்லையா?
போடு போடு, போடலாம். வடம் போட்டால் தானே மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
இல்லை, வடவும் லைட்டாக போட்டுக்கிறேன்.
வாசனையா போட்டியா? கையால தான் எடுத்து போடம்பா. என்னப்பா பண்ற?
மேலே அடிக்கிறதுக்கு இது ஒரு ட்ரிக்ஸ்.
ஓ, இது ட்ரிக்கா?
ஆமாம் ஆமாம்
மேலே படாததுக்கு. ஆ, இன்னைக்கு சார் தான் வந்து மீன் குழம்பு வைக்கிறாரு.
ஆமாம். கருவேப்பிலை கரைச்சி போட்டுக்கலாம்.
ஏன்னா நமக்கு எதுவும் தெரியாது இல்லையா?
என்னதான் தெரியும்.
ஏய், நான் நல்லா தான் செய்வேன். மீனெல்லாம் செஞ்சது கிடையாது, வெஜ்ஜு செய்வேன்ல.
வெங்காயம் தக்காளிலாம் கம்மியாக இருக்குது பார்க்காதீங்க, சும்மா 2 பேருக்கு தான், அதனால தான்.
யாரும் சாப்பிட மாட்டோம், 2 பேருக்கு தான். அதனால லைட்.
ஆமாம், செஞ்சு எடுத்து கீழே போட்டுருவோம், யாரும் சாப்பிட மாட்டோம்.
இவரு சாப்பிடுவாரு, இவருக்காக தான் இப்ப செய்யறாரு.
வெங்காயம் வெட்ட சொன்னால் ஏதோ வெங்காயத்தை கொலை பண்ணி போட்டுக்கிறா பாருங்க.
அப்படியா இருக்குது?
வெங்காயம் வெட்டுறின்னு ஒரு பேச்சுக்கு சொன்னால் வெங்காயத்தை கொலை பண்ணி போட்டுக்கிறா.
எவ்வளவு சூப்பரா நறுக்கிருக்க. என்ன பொடியா?
பாதி பாதி வெங்காயம்லாம் கிடக்குது பாருங்க.
ஏ பொடியா நறுக்கிற மாதிரி. அந்த மாதிரி யார் வெங்காயம் வெட்டுவா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீங்களே பார்த்து சொல்லுங்க.
முட்டை வெந்துட்டு இருக்காரு, வெந்துட்டு இருக்கு.
மீன் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போல. என்ன இது? இது எல்லாமே குழம்புக்கா?
ஆமாம், இல்லை பாதி குழம்புக்கு போட்டுருவேன், கொஞ்சம் வறுத்துக்கு.
ஓ, கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் வறுக்கிறதுக்கு.
ஆமாம்,
கரெக்டா?
மீன் குழம்பு தூள்லாம் எங்கே இருக்குது?
அவ்வளோ கம்மியாக போடுற, அப்புறம் பார்த்தோன்னு போடுவியா?
வதங்கிறதுக்கு. ஆமாம்
வதங்கத்துக்கு போடுறியா? வெங்காயம் வதங்கிச்சா?
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு
டொமேட்டோ.
டொமேட்டோவா?
ஆமாம்,
இங்கிலீஷில் சொல்கிறீங்க போல. டொமேட்டோ
டொமேட்டோ.
டொமேட்டோ.
இது மாதிரி ஒழுங்காக கட் பண்ணவே இல்லை.
ஏய், என்ன மாதிரி யாரு இவ்வளோ சூப்பராக கட் பண்ணுவாங்க?
இந்த தக்காளி எங்கடி கட் ஆகிக்குது? தக்காளி எங்கே கட் ஆகிக்குது பாரு, அரை தக்காளி அப்படியே இருக்குது.
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் அப்படிதான் கட் பண்ணணும். என்ன காய் நீ தான் வைக்கிறதுக்குள்ளே வாயில கீழே தள்ளி விட்டுரு போலயே.
உன்னை கட் பண்ண சொன்னதுக்கு நான் இப்படியே கட் பண்ணுறேன்.
இதெல்லாம் அப்படிதான். ஓ, அப்படியே கட் பண்ணுவியா? ஏய், என்ன வெஜிடபிள் கட் பண்ணுவாங்களா? அப்படிதான் கட் பண்ணுவாங்க. அப்படியே ஒன்றும் பாதிமா அவ்வளோ ஸ்டைலாக கட் பண்ணிக்கிறேன் நான்.
அரை தக்காளி அப்படியே போட்டு வைக்கிறேன். ஒன்று மட்டும் இல்லை, எல்லாமே அப்படி தான் கட் பண்ணிக்கிறேன்.
ஸ்டைலாக கட் பண்ணிக்கிறேன். ஏய், பெரிய பெரிய மாஸ்டர் எல்லாம் அப்படித்தானே கட் பண்ணுவாங்க.
நல்லா கட். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வைக்கிறேன். பேச்சுலர் ரூமில் கற்றுக்கிட்டு வைக்கிறேன்.
ஏய், அப்புறம் என்ன?
நீங்கள் என்ன பார்த்துன்னு வைக்காதீங்க.
ஏய், பேச்சுலர் ரூம்ல தான் எல்லாம் நல்லா செய்வாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். நீ என்னன்னா
நாங்கள் ஏதோ கூட்டாஞ்சோறு மாதிரி ஆகுறோம்.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
என்னை பார்த்துன்னு ஃபாலோ பண்ணிடாதீங்க, முறையாக செய்யுங்க.
ஏன் நீ மட்டும் என்ன எல்லாமே போட்டு தானே செய்யற?
எனக்கு ஒழுங்காக செய்ய தெரியாது. ஆ, பசங்க இப்படி தான் செய்வோம், அதனால செய்கிறேன்.
நீ மட்டும் என்ன எல்லாம் போட்டு வடவெல்லாம் போட்டுக்கிற, வெந்தயம்லாம் போட்டுக்கிற. என்ன பண்றப்போ?
கத்திரிக்காய் இது என்ன கார குழம்பு அரிக்கிற மாதிரி அரிஞ்சிக்கிறேன்.
கத்திரிக்காய் அப்படிதான் போடணுமா எங்க அம்மா சொன்னாங்க.
ஐயா ஐயோ, சரியா போச்சு போ.
அதனால கொத்து கொத்தா இருந்தேன். ஏ, அதை ஒன்று ரெண்டு
எப்படி முழுசு முழுசா போட்டுக்கிற பாருங்க.
முழுசா போடல, பீஸ் நடுவுல போட்டு பிரிச்சு காட்டு, அப்பதான் தெரியும்.
ஏதோ கார குழம்பு பிரிச்சுன்னா கை விட்டு தான் பிரிச்சு.
ஒரு கத்திரிக்காய் வந்து அப்படியே போட்டேன். சரி, ஒரு கத்திரிக்காய் வந்து பிரிச்சு போட்டோம்னா தனித்தனியாக கட் பண்ண அம்மா என்ன சொன்னாங்க, முழுசு முழுசா கட் பண்ணி போட்டு நல்லா இருக்கும். அது நல்லா அப்படி கட் பண்ண.
ஐயோ, என்ன முழுசு முழுசா போட்டு வச்சுக்கிறா கத்திரிக்காய்.
ஏ, முழுசா போடல, பீஸ் போட்டுக்கிறோம்பா.
ஏதோ கூட்டாஞ்சோறு செய்யறோம்.
ஏய், என்ன கூட்டாஞ்சோறு?
சண்டே அதுமா கூட்டாஞ்சோறு,
என்ன கூட்டாஞ்சோறு?
மீன் போட்டு கூட்டாஞ்சோறு.
மீன் போட்டு கூட்டாஞ்சோறு.
இதான் தமிழ், இதுதான் தமிழ்.
கூட்டாஞ்சோறு.
ஆமாம், கூட்டாஞ்சோறு தான் இது.
ஓய், என்ன நல்லா தான் செய்கிற. லைட்டாக மஞ்சத்தூளா?
ஆமாம்,
அப்புறம்
அது கொஞ்சம் இதே மஞ்சத்தூள் வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக.
வதக்கி வதக்கி கத்திரிக்காயெல்லாம் வதங்கிடுச்சா?
கத்திரிக்காய்லாம் ஏதோ இது அணுகுண்டு மாதிரி கிடக்குது.
அணுகுண்டு மாதிரி கலக்குதா?
ஆ,
நல்லா வதக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் ப்ராசஸ்,
சூப்பராக இருக்கும். புளி கரைச்சி வச்சுக்கிறேன்.
புளி ஆல்ரெடி ஊற வச்சிட்ட போல.
ஆ,
என்ன பண்ற?
புளி கரைச்சி வச்சுக்கிறேன்.
புளி கரைக்கிறியா?
ம்,
அடுத்தது புளி ப்ராசஸா?
புளி ஊற்றுறேன்.
ஊற்று ஊற்று ஊற்று. அடுத்து தேவையான அளவு சார் புளி ஊற்றுறாரு. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கணும்.
பாரதியே கூட்டாஞ்சோறு செஞ்சுனுக்குறா. இந்த மாதிரி அப்படிதானே?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட்டாஞ்சோறு இது.
சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை கூட்டாஞ்சோறா?
ஆமாம்,
மீன் குழம்பு கூட்டாஞ்சோறு.
இரு புளிக்குழம்பு மாரி இருக்குது.
இன்னும் மிளகாத்தூள் போடல.
எங்க இருக்குது?
அப்புறம் தேவையான அளவு தண்ணியா?
ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஆ சரி.
தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் என்ன பண்ணுறேன், மிளகாத்தூள்.
ம், தண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் தேவையான அளவு.
ஆமாம்,
ஓகே.
காரம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கிறேன்.
சரி, காரம் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலான்னு கம்மியாக போட்டுருக்க.
ம், வேறு எதுவுமே போடல, வீட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ஆமாம், அப்புறம் நல்லா இருக்கும்ல அதுவே. ரொம்ப நான் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்குல்ல.
என்ன கொஞ்சம் தண்ணி.
என்ன வருது, ஒரு வழியாக கூட்டாஞ்சோறு செஞ்சுட்டோம்ல.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கிறேன்.
பேச்சுலர் ரூமில் எப்படி மீன் குழம்பு வைப்பியோ அந்த மாதிரி இப்போ கூட்டி வச்சிருக்க.
அப்படியே.
அந்த மீன் போடலல்ல.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் கொதிக்கும் போது மீன் இது உள்ளே இறக்கி விட்டு நீச்சல் அடிக்க விடணும்.
ம், கத்திரிக்காய் போட்டு எப்படி நீச்சல் அடிக்க விடணுமா?
மீனை இது உள்ளே இறக்கி விட்டு நீச்சல் அடிக்க விட்டு அப்புறம் அது ஆடி டயர்டானதுக்கப்புறம் எடுத்து வாயில் போட்டுக்கணும்.
எடுத்து வாயில போட்டுக்கணும்.
அவ்வளோதான், மூடி வச்சுக்கணும்.
அவ்வளோதான். இந்த மீன் போடல.
மீன் அப்புறமா தான் இறக்குவோம் உள்ள.
ஓகே, அப்புறம் இறக்கி அதுக்கப்புறமா நீ சொன்ன மாதிரி நீச்சல் அடிக்க விட்டு.
கற்று குத்த மொத்த வித்தையும் இறக்குற மாதிரி
புரியல.
எல்லாத்தையும் உள்ளே இறக்கி விட்றேன்.
எல்லாத்தையும் உள்ள இறக்குறியா?
ஆமாம்.
குளிப்பாட்ட போறியா?
ம், எல்லாம் நீச்சல் அடிச்சுட்டு வாங்க, போய் நீச்சல் அடிச்சுட்டு வாங்க எல்லாரும்.
ஆ ஆ, நீச்சல் நீச்சல் சொன்னல. குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் எல்லா மீனையும் உள்ள இறக்கி நீச்சல் அடிக்க வைக்கிறேன்.
ம்,
நீச்சல் அடிச்ச உடனே அது கொஞ்சம் டயர்ட் ஆகிடும்.
ஆஃப்.
டயர்டானதை எடுத்து வாயில போட்டுக்கணும், அவ்வளோதானே.
அவங்க டயர்டாக விட்டு தான் நம்ம இது பண்ணணும். மீதி வறுக்கிறதுக்கு
மீதி இன்னும் கொஞ்சம் இருக்கு.
மீதி ஃப்ரை பண்ணுறோம்.
ஃப்ரை பண்ணுறது கொஞ்சமா?
ஆமாம், போதும்ல, இது ஃப்ரை பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ஆ காமி. ஓ, இது ஃப்ரைக்கு, இது குழம்புக்கா? ஓ, ஏதோ கூட்டாஞ்சோறு செஞ்சுட்டேன்.
ஆமாம்,
என்ன பண்ற பாருது, வாசல்லே சாப்பிட்ற போல.
ஆசம் ஆசம்.
ஐயையோ.
வாசனை சூப்பராக இருக்குது. ஏதோ நம்ம செஞ்சது நல்லா இருக்குதோ இல்லையோ, வாசனையாவது நல்லா இருக்குதுல்ல.
ஏ, என்ன பார்க்கும் போதே நல்லா தான் இருக்கு. என்னமோ நான் சாப்பிட்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கல.
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
நான் சாப்பிடவா?
ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
பிச்சு விடு பிச்சு. நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்?
சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
அதெல்லாம் மீன்லாம் வெந்துச்சா?
மீன் லைட்டாக வெந்த மாதிரி இருக்குது.
ம்.
கரண்டி விட்டா மீன்லாம் உடஞ்சிரும்.
ஓ,
அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம.
டிஸ்டர்ப் பண்ணாத அதை வேக விட்டு எடுத்து வாயில போட்டுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
வருது.
மீன் வந்து எதுவும் வேறு எதுவும் மசாலா போடாமல் வெறும் வீட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு கிளறி வச்சுக்கிறேன், மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதுவே நல்லா இருக்கும்ல.
ஆமாம், இந்த மீனுக்கு இதுவே நல்லாயிருக்கும். அதனால் வேறு எதுவுமே போடல. வீட்டு மிளகாத்தூள் உப்பு மட்டும் போட்டிருக்கேன்.
ம், Okay okay. உப்பு, மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள்.
ம்,
நீ அந்த இதெல்லாம் போடுவ, கார்ன்ஃப்ளவர்லாம் அதெல்லாம் போடல. ஆனால் இந்த மீனுக்கு அப்படியே வெறும் வீட்டு மிளகாத்தூள் போட்டாலே நல்லா இருக்கும் இல்லையா?
எதுவுமே போடல. ஆமாம்,
என்ன தோசைகள்ல வறுக்காம இதில் வறுக்கிற?
இதில் முட்டை இது பண்ணேன்.
முட்டை வறுத்ததுன்னா சரி இந்த வானல்லே பண்ணிடலாம் அப்படின்றதுனால செய்கிறேன்.
சரி, இதில் இதிலே ஆமாம், இதிலே பண்ணிக்கலாம் அப்படின்னு.
சரி சரி.
நம்ம வேறு எந்த இதுவும் சேர்க்கலைல்ல, அதனால் இந்த கலரில் இருக்கும்.
ஓகே ஓகே. மசாலா எதுவும் சேர்க்காததுனால. ஆனால் இதுவே நல்லா இருக்குன்னு தானே சொன்ன நீ.
சூப்பராக இருக்கும்.
ம். நம்ம வீட்டு
வேணா சாப்பிட்டு பார்க்குறியா? ம், வறுத்து முடிச்சிட்டேன்.
ஃபிஷ்ஷெல்லாம் வறுத்து முடிச்சிட்டியா? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வாய்க்குள்ளே போக போகுது.
ஆமாம்.
சண்டே ஸ்பெஷல் ரெடி, சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய்.